வணக்கம் நண்பர்களே. தீபத் திருநாளின் முக்கிய அம்சமே கோயில்களில் சொக்கப்பனை கொளுத்துவது தான். சொக்கப்பனை என்பது நாளடைவில் பேச்சு வழக்கில் சொக்கப்பானை என்று மருவிவிட்டது. பூலோக கற்பக விருட்சம் என்று கூறப்படும் பனை மரத்தின் ஒவ்வொரு பாகமும், அதாவது மரத்தின் அடி முதல் நுனி வரை ஒவ்வொரு பாகமும் மனித குலத்திற்கு பல நன்மைகளை தருகின்றன. நாம் எடுத்த இந்த மானுட சரீரம் பனை போல் பிறருக்கு உதவுவதாக இருக்க வேண்டும் என்பதால் பனை மரத்தை தேர்ந்தெடுத்தனர். தீப திருநாளில் கோவில் முன் உள்ள வெட்ட வெளியில் பனை மரத்தை வெட்டி வந்து நடுவர். அந்த பனை ஓலைகளை 15 அடி உயரத்திற்கு சுற்றி மேற்புறத்தை கூம்பு வடிவத்தில் அமைப்பார்கள். பகவானுக்கு தீபம் ஏற்றி வணங்கிய பின்னர் பகவானை பனைக்கு முன்னர் எழுந்தருளச் செய்து ஆண்டவனுக்கு ஏற்றிய தீபத்தை கொண்டே சொக்கப்பனை கொளுத்துவார்கள். வேறு எந்த மரத்திற்குமே இல்லாத சிறப்பு அம்சம் பனை மரத்திற்கு உண்டு. பனை ஓலை மட்டும் பசுமையாக இருந்தாலும் தீப்பற்றி கொள்ளும் அந்த தன்மை அதற்கு இருக்கிறது. ஜோதி ஸ்வரூபத்தில் சொக்கநாதர் காட்சி கொடுத்ததால் சொக்கப்பனை எரியும் போது அக்னி லிங்கமாக வழிபடுவது வழக்கத்தில் இருக்கிறது. மன இருளை போக்கி பரோபகாரம் செய்ய வேண்டும் என்பதுதான் இதன் தாத்பரியம். எது எப்படியோ பண்டிகைகள் கொண்டாடும் போது மகிழ்ச்சிக்காக மட்டுமில்லாமல் உட்பொருளை தெரிந்து கொண்டு வழிபட்டால் மேலும் கடவுள் அருள் கிடைக்கும் என்பதில் ஐயமே இல்லை. முக்கியமாக அஞ்ஞானத்தை விலக்கி மெஞ்ஞானம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொண்டு திருக்கார்த்திகை திருநாளை ஆராதிப்போம்.